விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 3-12-2024 செவ்வாய்க்கிழமை, மூலம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் நினைத்தது நடக்க வேண்டுமா? எடுத்த வேலை சிறப்பாக முடிய வேண்டுமா? கூடுதல் உழைப்பு தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். யோகம் தரும் நாள். இன்றைய தினம் போட்டியில் நீங்கள் தேர்வு ஆவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது மதிநுட்பம் உங்களை முன்னிறுத்தும். உங்களை கண்டுகொள்ளாமல் போகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு வழியே சென்று உங்களை நீங்கள் அறிமுகப்படுத்தி உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த தடைகள், இந்த சங்கடங்கள் எல்லாம் ஏன் வருகிறது என்ற ஒரு ஆராய்ச்சி உங்களால் இன்று நடத்தப்பட்டு காரணம் அறியப்படும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தொடங்கும் எதுவும் சிறப்பாக நடக்கும் இன்று. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்முகம் காட்டி பழகி எல்லோரையும் அரவணைத்து கொண்டு எடுத்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நன்மைகள் பல உருவாகும் நாள். இன்றைய தினம் ஒரு மங்கள காரியத்தை நீங்கள் முன்னின்று வெற்றிகரமாக நடத்துவீர்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சில சம்பவங்கள் சில சங்கடங்களை தருவது போல் காட்டி அந்த சங்கடங்கள் ஏன் வருகின்றன, எப்படி போக்குவது என்ற வழியை நீங்கள் கண்டுபிடிக்கும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நடக்க, நல்லது பெற எப்படி நாம் காரியம் ஆற்ற வேண்டும் என்ற வழியினை நீங்கள் கண்டுகொள்ளும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நற்புகழ் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் கௌரவிக்கப்படுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன மகிழ்ச்சி, மன திருப்தி உண்டாகும். நினைத்தது நடந்தால், விரும்பியது கிடைத்தால் ஏற்படுமே மகிழ்வு. அந்த மகிழ்வு இன்று உங்களுக்கு உண்டு. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதைக் கண்டு தேவையான ஒன்றை பெறுவதற்கு சற்று காலதாமதம் ஆனாலும் பரவாயில்லை என்று உங்களை நீங்களே தேற்றிக்கொள்ளும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். உங்கள் செயல்பாடுகள் நல்லதை பெற்றுத்தரும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு புது பாதையை நீங்கள் அறிந்து கொள்ளும் நாளாக காட்டுகிறது. எந்த வழியில் சென்றால், எந்த முறையை பின்பற்றினால் நமக்கு நல்லது என்ற சூட்சமத்தை அறியும் நாள்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உண்மையாக தன்மையாக பேசி நல்ல மதிப்பை பெற்றுக்கொள்வீர்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எப்படி பேச வேண்டும், இவரிடம் இதை பேசலாமா கூடாதா என்பதிலெல்லாம் ஒரு தெளிவினை பெற்றுக்கொள்ளும் நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும் நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலைபாயும் மனம் இன்று உங்களுக்கு ஆரம்பத்தில் இருக்கிறது. அதற்கு கடிவாளம் போட்டு கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் கொஞ்சம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த செய்தி சற்று தாமதமாக வருகிறது. சற்று ஆரம்பத்தில் ஒரு சிறு எரிச்சல் ஏற்படினும் மதியத்திற்கு பிறகு அவையெல்லாம் சரியாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கும் உங்கள் செயல் நல்லபடியாக நடக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு, எதிர்பார்த்த லாபம் உண்டு, நியாயமான வரவு கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காத காரணத்தால் ஏன் கிடைக்கவில்லை என்ற கேள்விக்கு காரணத்தை கண்டுபிடிக்கும் நாள் இந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று தொழில் ஸ்தானத்தில் சிகரத்தை பிடிப்பீர்கள். பலரும் பாராட்டுகின்ற வகையில் இன்றைய தினம் உங்கள் பணி இருக்கும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.